Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
Vetrimaaran உம் ரஞ்சித்தும் தான் தமிழ் சினிமாவை தளர்ச்சி அடைய வைத்து விட்டார்கள். இப்படி சொல்கிறவங்களாம் என்ன படம் இயக்கி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, Perarasu வாக இருக்கட்டும் அல்லது Praveen Gandhi யாக இருக்கட்டும், வருமாங்க ஊறுதுங்க, தயிர் சாதம் ரெடி பண்ணுங்க, அந்த பாட்டு வரியெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா பண்பாட்டை அப்படி போட்டி பாதுகாத்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். வந்து அப்போ செஞ்ச தப்புல ஆத்தா
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first. Welcome to V G P Marine Kingdom.
இதுக்கு முன்னால் சாதியே இருந்தது இல்லையா? சிவாஜி கணேசன் எம்ஜிஆர் காலகட்டத்திலேருந்தே சாதி வந்திருக்கிறது. ஒரு பண்ணையாருக்கோ அல்லது ஒரு எஜமானுக்கோ சின்ன கவுண்டருக்கோ கொடை பிடிச்சிட்டு இருக்கிறவங்களா, அவருடைய காலடி மண்ணை எடுத்து நெத்தியில் துண்ணூறு பூசிக்கிறவங்களா, க கக்கத்தில் வந்து துண்டை வச்சுக்கிட்டு வணக்கம் சொல்கிறவங்களா, கும்புறவங்களா, கும்பரசாமின்னு சொல்கிறவங்களா, இப்படியாகத்தான் இருந்து வந்திருக்கிறாங்க. ரஞ்சித்து Mari Selvaraj மாதிரி அவர்கள் வந்ததற்கு பிறகுதான் இந்த தலித்து தலித்துகளை அடிப்படையாக கொண்ட கதாபாத்திரங்கள் வந்திருக்கின்றன.
இப்போ சின்ன கவுண்டர் மாதிரி, எஜமான் மாதிரி அந்த படங்கள்லாம் வந்து வில்லன் கேரக்டர் இருந்தாங்க. அதே சாதியாவோ அவங்களோட உறவினர்களாவோ தான் இருப்பாங்க. ஆனால் ரஞ்சித் படங்கள்லேயும் இப்போ Mari Selvaraj ஆ இருக்கலாம், இல்லை Vetrimaaran படங்களாக இருக்கலாம், மாற்று சாதியினரை வந்து ஒரு எதிரியாக காட்டுறாங்க.
இவங்க தலித் சினிமான்னு ஒன்று எடுக்கிறாங்க, அது விமர்சனம் செய்து நீங்கள் ஒரு படம் எடுக்கிறீங்கன்னா அந்த படத்தில் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, எல்லா படத்துலையும் ஒரே கதை தான், நாடக காதல். எங்கள் சாதி பண்ணால் அவங்க வந்து இது ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறத தாண்டி வேறு ஒன்றுமே இல்லை. எங்கள் வீட்டு சேரை யாரும் எடுத்துகிட்டு போயிடாதீங்க, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு போயிடாதீங்க, அந்த மாதிரி எங்கள் வீட்டு பொண்ணுகளை நீங்கள் எடுத்துகிட்டு போயிடாதீங்க. நடிகர் கார்த்திக் ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய அடையாளமாக முன்னிறுத்தப்படக்கூடியவர். ஆனால் அவர் திருமணம் செய்தது ஒரு பழங்குடி இனத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணை தான் திருமணம் செய்தார். அவருடைய மகன் சினிமாவுக்கு வந்த உடனே அவரை ஒரு சாதியோட ஐக்கானாக மாற்றுறாங்க. அவர் இப்போ ஒரு மலையாள பெண்ணை அவர் திருமணம் செய்திருக்கார். அதே மாதிரி தான் பார்த்தா நடிகர் ரஞ்சித்தில் இருக்கார்ல, இப்போ அவர் இயக்குனர் ரஞ்சித்தாக மாறி இருக்கிறார் போல இருக்குது. இதில் இந்த எந்த ரஞ்சித்தை திட்டுறது எந்த ரஞ்சித்தை பாராட்டுறதுங்களே ஒரு குழப்பம் இருக்கும். அவரே வந்து பிரியாராமன்கிற ஒரு கேரளாவை சேர்ந்த ஒரு நடிகையை தான் அவர் திருமணம் செய்தார். மண்ணையும் பெண்ணையும் பண்பாட்டை காப்பாற்றுறோம், அதை காப்பாற்றுறோம், இதை காப்பாற்றுறோம், நாடக காதல்னா இப்போ நீங்களாம் ஏன் வேறு சாதியில் கல்யாணம் பண்ணுறீங்கிற ஒரு கேள்வி எழும் இல்லையா?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு suguna diwakar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் ஒரு ஒரு படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் வந்து இயக்குனர் Praveen Gandhi வந்து சொன்னது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. அவர் மட்டும் இல்லாமல் பல இயக்குனர்கள் அவங்களும் சேர்ந்து அதே கருத்தை சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா, Perarasu மாதிரியான இயக்குனர்கள், Kanal kannan இவங்கெல்லாம் வந்து பேசியிருக்காங்க. இயக்குனர் Vetrimaaran, ரஞ்சித் மாதிரியான ஆட்கள் வந்து தமிழ் சினிமாவில் வந்து ஜாதி ஜாதின்னு மாற்றி விட்டு அவங்களுடைய படங்களால் இன்றைக்கி தமிழ் சினிமாவே தளர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜாதியை வளர்க்குறதே வந்து Vetrimaaran, ரஞ்சித், Pa Ranjith படங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து அவங்க பேசியிருக்காங்க. இது சமூக ஊடகங்களில் ஒரு பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. உண்மையில் தமிழ் சினிமாவில் ஜாதி படங்கள் அப்படிங்கிறது என்ன, அது எப்போலேருந்து வருது?
இல்லை, ஆக்சுவலாக வந்து ஜாதி அப்படிங்கிறது இந்திய சமூகத்தினுடைய ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். இந்திய சமூகம் என்பது ஒரு சாதிய சமூகம் தான். அதனால் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா அம்சங்களையும் ஏதாவது ஒரு வகையில் ஜாதி கலந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் உண்ணக்கூடிய உணவுலேருந்து ஆரம்பித்து பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்கள்லேருந்து ஆரம்பித்து யார் யார் எந்தெந்த பாத்திரங்களை பயன்படுத்த வேண்டும், பச்சரிசி சாப்பிடுவதா புழுங்கலரிசி சாப்பிடுவதா என்பதில் வந்து நிறைய சாதிங்கிறது இங்கே இருந்து வந்திருக்கிறது. நீ மனு தர்மம் மாதிரியான இந்து மதத்தினுடைய அந்த நூல்களில் யார் யார் எதையெல்லாம் பயன்படுத்தலாம், யார் எதையெல்லாம் பயன்படுத்தக்கூடாது என்கிற பல விஷயங்கள் இருக்கிறது. அம்பேத்கர் இது குறித்து ஒரு விரிவான ஆய்வுகளை முன்வைத்திருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார்னா, இந்து மதம் என்பதை ஒருவர் இன்னொருவரிடம் வந்து எவ்வளவு தூரம் விலகி நிற்பது என்கிற ஒரு விதிமுறைகளுடைய தொகுப்பு என்று தான் அவர் சொல்லுகிறார். அப்போ நமக்கான சாதிய கட்டுப்பாடுகள், சாதிய பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது நீண்ட நெடுங்காலமாகவே இங்கே இருந்து வந்திருக்கிறது. ஆனால் இடையில வந்து அதில் வந்து முழுக்க அதே மாதிரி தான் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி தான் இப்போ இருந்ததுன்னு சொல்ல முடியாது. அதில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறதுங்கிறது உண்மைதான். வெவ்வேறு க காலகட்டத்தில் வெவ்வேறு, அப்போ இவங்க இஸ்லாமியர்கள் வருகிறார்கள், ஆங்கிலேயருடைய ஆட்சி காலகட்டத்துக்கு முன்ன பின்னால் வந்து பார்த்தோம்னா ஒரு நவீன சமூகம் உருவாகிறப்ப நிறைய உடைப்புகள்லாம் உண்டாகி இருக்கிறது உண்மைதான். ஆனால் இன்னைக்கு உலகமயமாதற்கு பிறகு இதெல்லாம் உருவானாலுமே கூட அதே நேரத்தில் ஒட்டுமொத்தமாக சாதி அப்படிங்கிறது ஒழியவில்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது.
உலகமயமாதலுக்கு அப்புறம் ஒரு மாற்றம். ம்.
இதில் ரெண்டு விஷயம் இவங்க பேசினதில், இயக்குநர்கள் பேசியதில் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து Vetrimaaran உம் ரஞ்சித்தும் தான் தமிழ் சினிமாவை தளர்ச்சி அடைய வைத்து விட்டார்கள். இப்படி சொல்கிறவங்களாம் என்ன படம் இயக்கி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, Perarasu வாக இருக்கட்டும் அல்லது பிரவீன் காந்தியாக இருக்கட்டும், அவர் எடுத்த திருப்பாச்சி சிவகாசியிலேருந்து ஆரம்பித்து இவர் எடுத்த ரட்சகன் மாதிரியான படங்கள்லாம் எடுத்து பார்த்தோம்னா, நீங்கள் Vetrimaaran ரஞ்சித்துடைய அந்த திரைப்படங்களுடைய அரசியல் இதெல்லாமே கூட ஒரு பக்கம் விடுங்க, கிராஃப்ட் அப்படிங்கிற இடத்த எடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க பக்கத்தில் கூட இவங்களால வரவே முடியாது. ரஞ்சித் Vetrimaaran பக்கத்தில் கூட பிரவீன் காந்தினாலேயோ Perarasu னாலேயோ வர முடியாது. குறிப்பாக Perarasu என்ன மாதிரி படங்கள் எடுத்தாங்கன்னு நமக்கு தெரியும். அத்தனையுமே மசாலா குப்பையான படங்களை தான் அவர் எடுத்திருக்கிறார். இன்னொன்று அவங்க என்னென்னா, பெண்களை வந்து பாதுகாக்கிறோம், பண்பாடுங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. Perarasu வந்து அவருடைய திரைப்படங்கள் எப்படியெல்லாம் பண்பாடு இருந்திருக்குது. அவர் எழுதின பாட்டு ரெண்டு பாட்டு அவருடைய பாட்டுலாம் பார்த்தீங்கன்னா வந்து வடுமாங்க ஊறுதுங்க, தயிர் சாதம் ரெடி பண்ணுங்க, அந்த பாட்டு வரியெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா பண்பாட்டை அப்படி போட்டு பாதுகாத்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். வந்து அப்பம் பெத்த அப்பன் செஞ்ச தப்புல ஆத்தா பெத்த வெப்பலை வேப்பலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு. ஆக மொத்தம் வந்து இவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் இதை பேசுகிறார்கள் அப்படிங்கிறது. சாதி அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி வந்து இந்திய சமூகத்தில் எல்லா இடங்களும் இருக்குதோ அதே மாதிரி சினிமாவிலும் இருந்திருக்கிறது.
அந்த மேடையில் அவங்க ஒன்று சொல்கிறாங்க, என்னென்னா எல்லா இடத்துலையும் ஜாதி இருந்தாலும் சினிமா தேட்டரில் இல்லை சினிமாவிலங்கிறது எல்லாரும் சேர்ந்து எல்லாம் ஒன்றா உட்காந்து தான் விசில் அடிக்கிறான். இந்த இடத்துல இந்த மேடையில் கூட பக்கத்தில் உட்காந்துக்கிறவங்களாம் என்ன ஜாதின்னு எங்களுக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் எதுக்கு சினிமாவை வந்து இப்படி ஜாதியாக மாற்றுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
அதான் இதில் அடிப்படையாக ரெண்டு விஷயம் என்னென்னா, இந்தியாவுக்குள்ள ஜா சினிமா அப்படிங்கிற ஒரு ஊடகம் வருகிற பொழுது அப்போ எம்எஸ்எஸ் பாண்டியனோட ஆய்வாளர் எம்எஸ்எஸ் பாண்டியனோட எழுதியிருப்பார். முதல்ல வந்து சினிமா வ வர வர்றப்ப அந்த திரையரங்கத்தில் எல்லா சாதிக்காரங்களும் போய் பார்க்குறப்ப அதை வந்து ஆதிக்க சாதியினர், குறிப்பாக பார்ப்பனர்கள் அதை வந்து ஒரு வெறுப்போட ஒரு ஒவ்வாமையோட பார்த்தாங்க அப்படின்னு அவர் எழுதியிருப்பார். அதனால தான் வந்து அந்த அந்த நாடகம் கூத்து மாதிரியான க கலைகளை எல்லாமே ஒரு இழிவான ஒரு விஷயமாகவே கூத்தாடிகள் அப்படின்னே வந்து அடையாளப்படுத்தப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் சொல்லுவார். இருந்தாலுமே அந் அப்படிப்பட்ட சி சினிமாக்களை வந்து ஒரு ஒரு விளக்கத்தோடு பார்த்த ஆதிக்க சாதியினர் பின்னால் அதையே அவங்க கைப்பற்றி பார்த்தோம்னா புராண நாடகங்கள் தான் திரைப்படங்களாக மாற்றப்பட்டது. ஆரம்ப காலகட்டத்துடைய தொடக்க கால தமிழ் சினிமாக்களை பார்த்தீங்கன்னா அது முழுக்க புராணம், மதம், பக்தி, பார்ப்பன வழக்கார்கள் இப்படி தான் இருந்தது. திராவிட இயக்கம் உள்ளே வந்ததற்கு பிறகு அதில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வருவதை நம்ம பார்க்கிறோம். அதுக்கு முன்னால் வந்து இந்த மாதிரியான ஒரு புராண புனை சுருட்டு குப்பைகள் மட்டும்தான் சினிமாக்குடைய கருப்பொருளாக இருந்தது. ஒரு படத்தில் வந்து பத்து பதினஞ்சு பாட்டு இருக்குன்னா அதில் பதினஞ்சு பாட்டுமே வந்து தெலுங்கு கீர்த்தனையாகவோ அல்லது சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்ட பாட்டாக தான் இருந்திருக்கும். நீங்கள் பழைய தியாகராஜ பாடலுடைய பாடல்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பாட்டாக இருக்கும்.
படம் முழுக்க பாட்டாகவே இருக்கும்.
அந்த பாட்டு பெரும்பாலுமே வந்து சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்ட அந்த நடையில தான் இருந்திருக்கும். வதனமே சந்திரபிம்பமே மாதிரியான பாடல்கள்லாம். திராவிட இயக்கம் வந்ததுக்கு பிறகு தான் இங்கே வந்து ஒரு த ஒரு தமிழ் சார்ந்த விஷயங்களை முன்னெடுப்பது, சமூக சீர்திருத்தம் சார்ந்த விஷயங்களை முன்னெடுப்பது அப்படின்னு சொல்லி அந்த முகத்தையே மாற்றி அமைத்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனாலுமே கூட அதுலேயுமே கூட இப்போ திராவிட இயக்க சினிமாக்களுமே கூட அடுத்து நிறைய மாற்றங்களை, நிறைய புரட்சிகரமான கருத்துக்களை அவங்க சொன்னாலுமே கூட அந்த கதை மாந்தர்கள் யாருன்னு பார்த்தோம்னா வந்து நிறைய வெள்ளாள முதலியார் கதை கதாபாத்திரங்கள்லாம் இவங்களுடைய திரைப்படங்களே இருக்கும். நீங்கள் அந்த நாற்பதுகளில் ஐம்பதுகளில் வந்து கருப்பள்ளி திரைப்படங்களே பெரும்பாலும் அந்த சாதியை சேர்ந்த பதா கதாபாத்திரங்கள் தான் இருப்பார்கள். அதுக்கப்புறம் பாரதி ராஜா வந்து வந்ததற்கு பிறகு தான் பாரதி ராஜா வந்ததுக்கு பிறகு கிராமத்தில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட சாதியினர் சினிமாக்குள்ளே வர்றாங்க. நான் முடிவெட்டக்கூடியவர்கள், துணி வெளுக்கக்கூடியவர்கள், மிகச் சாதாரணமான தொழிலாளிகள் எல்லாமே திரைப்படங்களுக்கு வருகிறார்கள். அவர்களுமே கதை மாந்தர்களாக வருகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் பாரதி ராஜாவுடைய சினிமாவுமே தேவர் சினிமான்னு விமர்சிக்கப்பட்டது இருக்கிறது. தங்கர் பச்சானுடைய திரைப்படங்களில் வன்னியர் பாத்திரங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்படி படிப்படியாகத்தான் மாற்றங்கள் வந்து தமிழ் சினிமாவில் வந்திருக்கு. பார்ப்பனர்கள்லேருந்து ஆரம்பித்து வெள்ளாள முதலியார், அதுக்கப்புறம் தேவர், வன்னியர்னு வந்து ரஞ்சித்து, Mari Selvaraj மாரியவர்கள் வந்ததற்கு பிறகுதான் இந்த தலித்து தலித்துகளை அடிப்படையாக கொண்ட கதாபாத்திரங்கள் வந்திருக்கின்றன. இப்போ அதுக்கு முன்னாடி வரலையானா வந்திருக்கிறார்கள். ஆனால் எப்படி வந்திருக்கிறாங்கன்னா அவங்க கதையினுடைய முதன்மை கதாபாத்திரங்களாக இல்லாமல் ஒரு பண்ணையாருக்கோ அல்லது ஒரு எஜமானுக்கோ சின்ன கவுண்டருக்கோ கொடை பிடிச்சிட்டு இருக்கிறவங்களா, அவருடைய காலடி மண்ணை எடுத்து நெத்தியில் துண்ணூறு பூசிக்கிறவங்களா, க கக்கத்தில் வந்து துண்டை வச்சுக்கிட்டு வணக்கம் சொல்கிறவங்களா, கும்பிட்றவங்களா, கும்பரசாமின்னு சொல்கிறவங்களா, இப்படியாகத்தான் இருந்து வந்திருக்கிறாங்க. இப்போ இது உடைக்குது இல்லையா? இதுதான் இவங்களால பொறுக்க முடியலை. பிரவீன் காந்தினாலேயோ பேரரசனாலேயோ பொறுக்க முடியல. இதுக்கு முன்னால் சாதியே இருந்தது இல்லையா? சிவாஜி கணேசன் எம்ஜிஆர் காலகட்டத்திலேருந்தே சாதி வந்திருக்கிறது.
தொண்ணூறுகளில் குறிப்பாக அதுக்கு தொண்ணூறுகளுக்கு பிறகு வந்த படங்களில் படங்களுடைய பேர்லேயே வந்து சாதி பேர் வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கல்ட்டாகவே இங்கே இருந்திருக்கு.
அதுக்கு முன்னாடி இருந்தே பார்த்தோம்னா நம்ம வந்து பாலச்சந்தர் திரைப்படங்கள் வந்து பல திரைப்படங்களில் வந்து மோட்டார் சுந்தரம் பிள்ளைன்னு ஒரு படம் வந்தது. வியட்நாம் வீடு அப்படின்னா அந்த படத்தில் வந்து பார்ப்பனராகவே சிவாஜி நடிச்சிருப்பார். கௌரவம் திரைப்படத்தில் ஒரு பார்ப்பனராக நடிச்சிருப்பார். சாதிங்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலும் இருந்து கொண்டு தான் இருந்திருக்கிறது. வந்து நீங்கள் சொன்னது மாதிரி இந்த தொண்ணூறுகளை பார்த்தோம்னா நிலப்பிரபுத்துவத்தினுடைய உச்சமாக ஜாதியை கொண்டு வர்றதுங்கிறது நாட்டாமை மாதிரியான படங்கள் இதெல்லாமே வந்து கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் வந்து ஒரு மனிதன் இருக்கிறாரு, அந்த மனிதன் தான் வந்து கோர்ட்டுக்கெல்லாம் தாண்டி அவர் தீர்ப்பு சொல்லுவார், அவர் எல்லாருமே வந்து கடவுள் மாதிரி கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு நிலப்பிரபுத்துவத்தினுடைய ஒரு ஆண்டான் அடிமைத்தனத்தை வந்து ரொம்ப பெருமிதமாக போற்றி போற்றி பாடக்கூடிய அளவிற்கு திரைப்படங்கள் வந்தது. பெண்களை பற்றி மிக மோசமாக வந்து பொம்பளைனா இப்படி தான் இருக்கணும், அவங்க வந்து இப்படி இருந்துடக்கூடாது, ஒருத்தர் ரேப் பண்ணிட்டானா அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், இந்த மாதிரியான படங்கள்லாம் வந்தது. அந்த மாதிரியான படங்களை எடுத்தவர்களும் அந்த மேடையில் இருந்தாங்க. ஆர் உதயகுமார்லாம் அந்த மேடையில் இருந்திருக்கிறார். ஆனால் கொஞ்சம் கூட இப்படி அந்த படத்தோடைய பேரே கவுண்டம்பாளையம் கேட்டால் அது வந்து ஒரு சட்டமன்ற தொகுதியுடைய பேர்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாம் வந்து. ஆனால் இது வந்து இதில் இன்னொரு விசித்திரமான ஒரு முரண்பாடை பார்த்தோம்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சாதியை அடிப்படையாக கொண்டு அரசியல் பேசக்கூடிய சினிமா நட்சத்திரங்கள் அல்லது சாதியை பற்றி வலியுறுத்தக்கூடிய சினிமா நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா சொந்த வாழ்க்கையில் சாதி மறுப்பு திருமணம் பண்ணவங்களா இருப்பாங்க. இப்போ நீங்கள் நடிகர் கார்த்திக் எடுத்துங்களேன், வந்து நடிகர் கார்த்திக் ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய அடையாளமாக முன்னிறுத்தப்படக்கூடியவர். ஆனால் அவர் திருமணம் செய்தது ஒரு பழங்குடி இனத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணை தான் திருமணம் செய்தார். அவருடைய மகன் சினிமாவுக்கு வந்த உடனே அவரை ஒரு சாதியோட ஐக்கானாக மாற்றுறாங்க. அவர் இப்போ ஒரு மலையாள பெண்ணை அவர் திருமணம் செய்திருக்கார். கருணாஸ் அதே மாதிரி சாதி மறுப்பு திருமணம் செய்திருக்கார். சரத்குமார் சாதி அடிப்படையாக கொண்டு வர அரசியல் செய்தார். அவருடைய மனைவி இன்னொரு சாதியைச் சேர்ந்தவர். அதே மாதிரி தான் பார்த்தா நடிகர் ரஞ்சித்தில் இருக்கார்ல, இப்போ அவர் இயக்குனர் ரஞ்சித்தாக மாறி இருக்கிறார் போல இருக்குது. இதில் இந்த எந்த ரஞ்சித்தை திட்டுறது எந்த ரஞ்சித்தை பாராட்டுறதுங்களே ஒரு குழப்பம் இருக்கும். ஏன்னா ரெண்டு பேர் பேருமே ரஞ்சித்துன்னு இருக்கிறதுனால அவரே வந்து பிரியாராமன்கிற ஒரு கேரளாவை சேர்ந்த ஒரு நடிகையை தான் அவர் திருமணம் செய்தார். பிறகு பிரிந்து மறுபடியும் சேர்ந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி வந்து இப்போ அப்படி வந்து மண்ணையும் பெண்ணையும் பண்பாட்டை காப்பாற்றுறோம், அதை காப்பாற்றுறோம், இதை காப்பாற்றுறோம், நாடக காதல்னா இப்போ நீங்களாம் ஏன் வேறு சாதியில் கல்யாணம் பண்ணுறீங்கிற ஒரு கேள்வி எழும் இல்லையா? அப்போ சொந்த வாழ்க்கையில் இவங்க வேறு மாதிரியானதாக இருக்காங்க. பொதுவெளியில் இவங்க பேசக்கூடிய இந்த இப்போ விஷயம் அப்படிங்கிறது மற்றவர்களை வந்து ஏமாற்றுறதுக்காகவோ அல்லது அதிலிருந்து ஆதாயம் பெறுவதற்காக தான் இந்த மாதிரியான விஷயங்கள் முன்வைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ நம்ம முன்னாடி சாதி படங்களாக சொல்லப்படுறது வந்து இப்போ சின்ன கவுண்டர் மாதிரி, எஜமான் மாதிரி, இதே மாதிரி வந்து ஜாதிய பின்மட்டுகளை வச்சு நிறைய படங்கள் வந்துச்சு. ரஞ்சித் மீதான, Vetrimaaran மீதான விமர்சனங்களை வைக்கிறவங்களுடைய பார்வை என்னென்னா, அந்த படங்கள்லாம் வந்து வில்லன் கேரக்டர் இருந்தாங்க, எதிர்நிலையில் வச்சு பார்க்கக்கூடிய கேரக்டர்லாம் பார்த்தோம்னா அதே சாதியாவோ அவங்களோட உறவினர்களாவோ தான் இருப்பாங்க. ஆனால் ரஞ்சித் படங்கள்லேயும் இப்போ மாரி செல்வராஜாக இருக்கலாம், இல்லை Vetrimaaran படங்களாக இருக்கலாம், இதுலலாம் வந்து மாற்று சாதியினரை வந்து ஒரு எதிரியாக காட்டுறாங்க. இதனால தான் வந்து இங்கே வந்து சாதி பிரச்சனைகளே வந்து நிறையா உருவாகுது அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
அதான் அதில் என்ன அடிப்படையான ஒரு விஷயம்னா, அந்த நீங்கள் சொல்லக்கூடிய அந்த படங்கள் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஹீரோவும் அந்த ஜாதியை சேர்ந்தவர், வில்லனும் அந்த சாதியை சேர்ந்தவங்கிறப்ப அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து மற்ற சாதிக்கு ஸ்பேஸே கிடையாது.
நல்லவனாக இருந்தாலும் நாங்கள் தான் இருப்போம், கெட்டவனாக இருந்தாலும் நாங்கள் தான் இருப்போம், கல்யாண மாப்பிள்ளையும் நாங்களாக தான் இருப்போம், இளவு வீட்டில் பணமாக இருந்தாலும் நாங்கள் தான் இருப்போங்கிற ஒரு விஷயத்துலேருந்து தான் அது வருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கிராமப்புறங்களில் இல்லை இன்னும் நகர்ப்புறங்களில், ஒப்பீட்டளவில் நகர்ப்புறங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம், நீங்கள் வந்து சாதிய ஒடுக்குமுறை அப்படிங்கிறது இங்கே இருக்கிறது. இங்கே சாதி அப்படிங்கிறது இப்போ சாதி இருப்பதை விட பெரிய பிரச்சனை என்னென்னா சாதியில் வந்து படிநிலை இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஏன்னா நீங்கள் வந்து வெறுமனே சாதி மட்டுமே இருந்ததுன்னா அது சீக்கிரம் எளிதில் வந்து அழிந்துவிடும். அம்பேத்கர் அதுதான் சொல்கிறார். சாதிய முறை ஏன் தொடர்ச்சியாக காப்பாற்றப்பட்டு வருகிறதுன்னு சொன்னால் அது படிநிலை அமைப்பில் இருக்குது. உங்களுக்கு மேலே ஒருத்தர் இருக்கிற மாதிரி உங்களுக்கு கீழே ஒருத்தர் இருக்கிறார். உங்களுக்கு மேலே ஒருத்தர் ஒடுக்கிறத பற்றி நீங்கள் வந்து ஏன் கவலைப்பட மாட்டீங்கன்னா, நீங்கள் ஒடுக்கிறதுக்கு உங்கள் காலுக்கு கீழே ஒருத்தர் இருக்கார், அதனால நீங்களே ஒரு எஜமானு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இதுதான் வந்து இந்து மதத்தினுடைய வர்ணாசிரம தத்துவத்தினுடைய சாதியத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பண்பு. அப்போ இந்த சாதிய ஒடுக்குமுறை என்பது இருக்கிறது அப்படிங்கிறத சினிமாவில் பிரதிபலிக்கிறப்ப அப்போ இரண்டு ஒடுக்குகிறவன் ஒடுக்கப்படுகிறவனுங்கிற ரெண்டு பேர்த்தையும் தான் அங்கே பிரதிபலிக்கும். அது வந்து நீங்கள் ஹீரோ வர்சஸ் வில்லன் அப்படின்னு பார்க்க வேண்டியது இல்லை. அது வந்து ஒடுக்குகிறவன் ஒடுக்குமுறையை பற்றி ஒரு சினிமா பேசுகிற பொழுது ஒடுக்குகிறவன் ஒடுக்கப்படுகிறவன் ரெண்டு பேரையும் தானே காட்ட முடியும். அவர் அந்த இடத்துல வந்து ஒரு சினிமாவை எடுக்க முடியாது. இன்னொன்று பார்த்தோம்னா, நீங்கள் ரஞ்சித்துடைய திரைப்படங்கள், Mari Selvaraj திரைப்படங்கள் மீது நீங்கள் பல்வேறு விதமான விமர்சனங்கள் வைத்தாலுமே கூட ரெண்டு பண்புகள் அவங்களுடைய படங்களில் இல்லை இவங்க விமர்சிக்கிற அளவுக்கு. ஒன்று பார்த்தோம்னு சொன்னால், இவங்க எல்லாமே வந்து இவங்க எடுத்த ஆதிக்க சாதி சினிமாக்கள் எல்லாமே அந்த சாதி தான் உலகத்திலே பெருமைக்குரிய சாதி, அதுதான் வீரத்துக்கு அவங்க தான் வந்து அவங்க தான் அத்தாரிட்டி, காதல், தாய்மை, மீற எல்லாமே அவங்க தான் அத்தாரிட்டி, உலகத்திலே அவங்க தான் வந்து உயர்ந்த சாதிகள் அப்படின்னு தான் இவங்களுடைய படங்கள் எல்லாமே சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி வந்து அவங்களுடைய படங்கள் எங்கேயுமே சித்தரிக்கப்பட்டது இல்லைங்க. ரஞ்சித்தா இருக்கட்டும், Mari Selvaraj இருக்கட்டும், Vetrimaaran ஆக இருக்கட்டும். Vetrimaaran வந்து பிறப்பின் அடிப்படையில் தலித்து கிடையாது. இந்த தலித்துகள் எடுத்த சினிமாக்களில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த சாதி தான் வந்து இப்போ ஆதி திராவிடர்கள் தான் வந்து உலகத்திலே உயர்ந்த சாதிகள், மற்றவங்களாம் அவங்க காலத்துக்கு கும்பிடணும், அவங்கள பார்த்தா வந்து துண்டு எடுத்து கக்கத்தில் வச்சுக்கணும், கும்பிடணும் அப்படின்னு எங்கேயுமே இல்லை. ஒரு சாதியை வந்து வியந்தோதக்கூடிய ஒரு சினிமாக்களாக அது இல்லை. ரெண்டாவது, நீங்கள் அந்த ஆதிக்க சாதி ஒடுக்கப்படக்கூடிய சாதி அப்படின்னு காட்டுறப்ப கூட அது பெரும்பாலும் ஏதாவது ஒரு வகையில் ஒரு உரையாடலை நிகழ்த்துவதாகத்தான் பெரும்பாலான சினிமாக்கள் இருப்பதை பார்க்கிறோம். உதாரணத்துக்கு பரியேறும் பெருமாள் பார்த்தோம்னு சொன்னால், பரியேறும் பெருமாளில் ஒரு தலித், பரியேறும் பெருமாள் என்கிற ஒரு தலித் வந்து அவ்வளோ மோசமான அவமானத்துக்கு உட்படுத்தப்படுகிறான். ஆனால் கடைசியில் அவன் வந்து ஒரு உரையாடலை முன்வைப்பது, ஒரு ரெண்டு டீ கிளாஸ் வைக்கிறது அப்படின்னு தான் அந்த படம் முடிகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், தலித்துகளை பொறுத்த வரைக்கும் சாதிய பெருமிதத்துக்குள்ளே போவதல்ல. சாதிங்கிறது பெருமிதத்துக்குரிய ஒரு விஷயம் கிடையாது, அது இழிவுக்குரிய ஒரு விஷயம். அது வந்து ஒழிக்கப்பட வேண்டும், அந்த அடையாளம் தகர்க்கப்பட வேண்டும். அப்படிங்கிறப்ப நீங்களும் நானும் சக மனிதர்கள் தான், உங்களுக்கும் எனக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை இந்த சாதி தாங்கிறப்ப ஏன் நீயும் நானும் ஒரே மாதிரியான மனிதர்கள் தானே? இன்னும் சொல்லப்போனால் பல கிராமங்களில் வந்து இந்த ஒடுக்கிற சாதியும் ஒடுக்கப்படுகிற சாதியும் பொருளாதார ரீதியாக கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான நிலைமையில இருப்பதை நம்ம வந்து பார்க்கிறோம். அப்படி இருக்கிறப்ப இந்த சாதி மட்டும் எங்கேருந்து வந்தது? சாதிங்கிற உணர்வு இல்லைன்னா நீயும் நானும் ஒரு சக மனிதனாக ஒரு உழைக்கும் வர்க்கமாகத்தான் இருப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் இதுலேருந்து இது எனக்கு மட்டும் அடிமைத்தனத்தை தரல, உனக்கும் சேர்த்து அடிமைத்தனத்தை தருகிறங்கிற ஒரு உரையாடலுக்கு தான் இந்த படங்கள் பெரும்பாலும் பேசுகிறது. நீங்கள் ரெண்டு படத்தையும் ஒன்றா வச்சு ப பார்த்துட்டு இதுவும் ஜாதியை தான் பேசுது, அதுவும் ஜாதியை தான், இன்னும் சொல்லப்போனால் அதை விட இதுதான் மோசமான ஜாதிய சினிமா அப்படின்னு சித்தரிக்கிறது அது வந்து ஒரு ஒரு நியாயமான ஒரு விஷயமே கிடையாது.
இப்போ இந்த நம்ம ரஞ்சித், Mari Selvaraj இவங்களுடைய வெற்றிக்கு பின்னாடி தமிழ் சினிமாவில் நேரடி ஜாதி ஆதரவு படங்கள், அதாவது நேரடியாக பட்டியலின மக்களுக்கு எதிரான ஒரு வெறுப்பை வந்து ஏதோ ஒரு வகையில் வலியுறுத்துகிற மாதிரியான படங்கள்ங்கிறது இப்போ சமீப காலங்களில் வர ஆரம்பிச்சிருக்கு. இயக்குநர்களாக நிறையா பேர் வந்து புதுசு புதுசாக வந்து நிறைய ஜாதி படங்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்த தொடர்ச்சியை வந்து நம்ம எப்படி பார்க்குறது?
இல்லை, அடிப்படையில் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ரஞ்சித்தே ஒரு ஒரு மேடையிலையோ நேர்காணலையோ சொல்லியிருப்பார், நீங்கள் என்ன வேணாலும் படம் எடுங்க, வந்து இவங்களை விமர்சித்து என்ன வேணாலும் படம் எடுங்க, ஆனால் அது ஒரு படமாக எடுங்க. கிராஃப்டாக பார்த்தீங்கன்னா குப்பையாக தான் நிறைய படங்கள் வந்திருக்கிறது. வந்து இதை வந்து இப்போ ரஞ்சித் கடைசியாக இப்போ இப்போ அவர் எடுக்கிற படத்தோட ட்ரெய்லர் பார்த்தேன், ஒரு மெகா சீரியல் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும் வந்து, அதை விட மோசமாக நடிகர் ரஞ்சித் அதிர்ச்சி அடைஞ்சிடாதீங்க.
நடிகர் ரஞ்சித் சொல்கிறீங்க.
வந்து இந்த கவுண்டம்பாளையம் படம், அந்த படத்தோடைய ஆடியோ லான்ச் நடக்குது இல்லையா, அவர் வந்து அந்த நடிகர் ரஞ்சித் தான் அந்த படத்தை இயக்குகிறார் போல இருக்குது. அந்த ட்ரெய்லரு பார்த்தேன் வந்து, சரி அப்படி என்ன தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறப்ப வந்து அந்த ட்ரெய்லர் பார்த்தோம்னா அது வந்து ரொம்ப ஒரு குப்பையாகத்தான், ஒரு கலைத்தன்மையே இல்லாத ஒரு நாடகத்தை விட மிக மோசமானதாக தான் எடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னால் நீங்கள் எடுத்த பல திரைப்படங்கள், இப்போ இவர் எல்லாம் மோகன்ஜி மோகன்ஜியிலேருந்து ஆரம்பித்து இந்த மாதிரியான அம்சம்
ஆனால் அந்த படம் வந்து இப்போ மோகன்ஜி எடுத்த படம்ங்கிறது ஒரு பெரிய வசூல் அளவில் ஒரு பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்கிறது. அது வந்து யதார்த்தமாக அப்படி தானே நடந்தது.
இல்லை, அது எந்த அளவுக்கு எனக்கு உண்மைன்னு தெரியல. வந்து வசூலில் அந்தளவுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சதான்னு. இன்னொன்று வந்து ஒரு படம் நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்குன்னு போய் படம் பார்ப்பதுங்கிறது வேற, அல்ல இந்த படத்தினுடைய கருத்துக்கு நான் ஆதரவு தர்றேன், இந்த படம் சொல்லக்கூடிய சாதிய விஷயங்களுக்கு என்னுடைய ஆதரவை தருகிறேன்னு போய் படம் பார்த்து அப்படி ஓடுச்சுன்னு சொன்னால் வந்து அது அது வந்து ஒரு கலைத்தன்மை உள்ள சினிமா அப்படின்னு நீங்கள் சொல்லிடவே முடியாது. ஒரு படம் மோசமான படமாக கூட இருக்கலாம், பட் அதுக்கு ஒரு கலைத்தன்மை இருக்குது. இப்போ எனக்கு மணிரத்னம் திரைப்படங்கள் மேலே விமர்சனம் இருக்கிறது, ஆனால் அதே நேரத்தில் மணிரத்னம் திரைப்படம் வந்து தொழில்நுட்ப ரீதியாக ஒரு அழகியல் சினிமாவாக அது இருக்கிறது. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் அது அதன் மேலே ஒரு விமர்சனத்தை முன்வைக்கணும். ஆனால் இவங்க எடுத்த படங்கள் பெரும்பாலான படங்கள் அதில் கிராஃப்ட்டுங்கிறதே இல்லை. ரெண்டாவது ஒரு விஷயம், சரி இந்த இந்த படங்கள் எடுக்கிறீங்களே நீங்கள், இவங்க தலித் சினிமான்னு ஒன்று எடுக்கிறாங்க, அது விமர்சனம் செய்து நீங்கள் ஒரு படம் எடுக்கிறீங்கன்னா அந்த படத்தில் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா எல்லா படத்துலையும் ஒரே கதை தான், நாடக காதல். எங்கள் சாதி பண்ணால் அவங்க வந்து இது ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறத தாண்டி வேறு ஒன்றுமே இல்லை. ரெண்டே ரெண்டு விஷயம் தான் சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லைன்னா என்ன சொல்லுவாங்கன்னா இடஒதுக்கீடு ரிசர்வேஷனில் வந்து அவங்க அவங்க தான் படித்து எங்களோட எங்களுடைய இடத்த அபகரிச்சிடுறாங்கன்னு. முதல்ல ரிசர்வேஷனுங்கிறது வந்து இங்கே வந்து ஓபி ஆமாம், அதுதான் அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது.
பிரதானமாக நாடக காதல் அப்படிங்கிறது நிறுத்தப்படுது.
இது எங்கேருந்து இந்த மனநிலை வருகிறது அப்படின்னு சொன்னால் வந்து பெண்களை தங்களுடைய உடைமை பொருளாக பார்க்கறது. எங்கள் வீட்டு சேரை யாரும் எடுத்துகிட்டு போயிடாதீங்க, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு போயிடாதீங்க, அந்த மாதிரி எங்கள் வீட்டு பொண்ணுகளை நீங்கள் எடுத்துகிட்டு போயிடாதீங்க. அப்புறம் பெண்களை தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்டில், டேபிள், மேஜை, இதை நீங்கள் நாய் பூனைக்குட்டி மாதிரி கூட சொல்லக்கூடாது, அதுக்காவது உயிர் இருக்குது.
அது வந்து நீங்கள் சொல்கிற பேச்சு எல்லாமே கேட்காது. ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் இங்கே இந்த ஒரு இங்கே ஒரு டம்ளர் இருக்குது, இங்கே ஒரு மைக்கு இருக்குதுன்னா இது வந்து நம்முடைய உடைமை பொருள், இது வந்து நம்ம நம்ம சொன்னால் என்ன வேணாலும் கேட்கும், நம்ம இதை எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மனநிலையிலிருந்து தான் பெண்களையும் தங்களுடைய வீட்டு உடைமை பொருளாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மனநிலையிலிருந்து தான் எங்கள் வீட்டு பொண்ணுகளை வந்து அபகரிச்சுட்டு போயிடுறாங்க அபகரிச்சுட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறது. இது வந்து இப்போ இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை, நூற்றாண்டு காலமாகவே இது இருக்கிறது. அம்பேத்கருடைய முதல் புத்தகம் இந்தியாவில் சாதிகள்ங்கிற புத்தகம் ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வருகிறது, நூற்றாண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட புத்தகம். அந்த புத்தகத்தில் அவர் என்ன சொல்லுகிறார் சொல்ல வருகிறார் சொன்னால், இந்து மதத்தை, அதாவது இந்த சாதி அப்படிங்கிறதுக்கான அடிப்படையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் வந்து ஒரே சாதிக்குள் திருமணம் நடைபெறுவது அப்படிங்கிறது தான். அப்போ இந்த ஜாதி தூய்மையை பாதுகாக்கக்கூடிய அத்தனை பொறுப்புமே பெண்கள் மேலே தான் சுமத்தப்பட்டிருக்கிறது. அப்போ வந்து ஒரு ஒரு இனக்குழுவில் வந்து அந்த இனக்குழுவில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு வேற பையனை வந்து கல்யாணம் வேற ஜாதியால் வேற இனக்குழுவை சேர்ந்த ஒரு ஆணோடு வந்து திருமணம் பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் விதவை திருமணம், உடன்கட்டை ஏறுதல், குழந்தை திருமணம் இது எல்லாமே அதனால தான் நடந்தது. இவங்க வந்து மீறி போயிடக்கூடாது, அவங்க வந்து க கணவன் செத்து போயிட்டா ஒன்று அவங்க வந்து உடன்கட்டை ஏறிடணும், இல்லைன்னா வந்து மொட்டை அடிச்சுட்டு அவங்க வந்து மூலையில் முடங்கிடணும், இல்லை சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சிடணும். ஆண் பெண் ரேஷியோ வந்து கூடுறப்ப குறையிறப்ப அப்போ வந்து அதை பாதுகாக்கக்கூடிய பொறு ஜாதி தூய்மையை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்புங்கிறது பெண்கள் தலைமையிலே சுமத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்றைக்குமே பெரும்பாலும் இந்த ஆணவ படுகொலைகள் எங்கே நடக்கிறது அப்படின்னு சொன்னால், பெண் வந்து ஆதிக்க சாதியை சேர்ந்தவனாகவும் ஆண் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்தவனாகவும் இருக்கக்கூடிய இடத்துல தான் ஆணவ படுகொலை நடக்கிறது. ஏன்னா அந்த ஆணுடைய உயிரணுவில் இருந்து நம்முடைய ஜாதி தூய்மை கெட்டு போகிறது, நம் நம்ம ஒரு பெண்ணுனா உடைமை அப்படிங்கிற மனோபாவத்தில் தான் வருது. இது வந்து ஒரு பத்தாம் பசலித்தனமான ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு எண்ணம். அந்த எண்ணத்துல தான் இவங்க வந்து எங்கள் வீட்டு பொண்ணுகளை வந்து ஏமாத்திடுறாங்க. சரி, அப்போ அப்படின்னா நீ இது வந்து அடிப்படையில் வந்து மற்ற சாதிக்காரர்களை நீங்கள் விமர்சனம் செய்வது மட்டுமல்ல, அது வந்து அந்த சாதியை சேர்ந்த பெண்களையே வந்து இழிவுபடுத்த. அப்போ எங்கள் சாதியை சேர்ந்த பெண்களுக்கு சுய சிந்தனை கிடையாது, அவங்களுக்கு வந்து பகுத்தறியக்கூடிய ஒரு அறிவுங்கிறது கிடையாது, யார் நல்லவர் யார் கெட்டவர், யார் வந்து நிஜமாகவே காதலிக்கிறார், யார் வந்து நா நாடக காதலை ஏமாற்ற போகிறாங்க அப்படிங்கலாம் தெரியாது அப்படின்னு தங்களுடைய பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாகத்தான் அது இருக்கிறது. ஆனால் இவங்களுடைய சொந்த வாழ்க்கையில் அதே மாதிரி இருக்கிறாங்கன்னு பார்த்தா நான் நிறைய உதாரணங்கள் சொன்னேன் இல்லையா, அதுக்கும் இதுக்கும் நிறைய முரண்பாடுகள் இருக்கிறங்கிறத பார்க்குறேன். ஆக மொத்தம் வந்து என்னென்னா, இந்த செட்டப்புங்கிறது எப்படியும் சீர்குலைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுனுடைய ஒரு ஒரு ஆற்றாமையுடைய வெளிப்பாடாகத்தான் இதை பார்க்குறேன்.
இப்போ இன்னொன்று, இந்த மேடையில் பேசக்கூடிய இந்த இயக்குனர்கள்லாம் இருந்தாங்கல்ல, பிரவீன்காந்தாக இருக்கலாம், இல்லை அந்த ஸ்டண்ட் மாஸ்டர் கனல் கண்ணனாக இருக்கலாம், இல்லை இயக்குனர் Perarasu ஆக இருக்கலாம், காடு வெட்டி அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்த ஆர்கே சுரேஷாக இருக்கலாம், இப்படி இந்த மாதிரி இடைநிலை சாதிகள் குறித்த இந்த படங்களை எடுக்கக்கூடியவங்களோ இல்லை அந்த படங்களை புகழ்ந்து பேசக்கூடியவங்களோ இல்லை வந்து இவங்க இவங்களில் வந்து இவங்க எல்லாருமே நம்ம சொன்னவங்க எல்லாரும் பின்னாடியும் வந்து ஏதோ ஒரு வகையில் பாஜகவின் ஆதரவாளர்களாக இருக்கிறாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அதுதான் இப்போ என்னென்னா பார்த்தோம்னா, ஒரு பக்கம் வந்து தலித்து இயக்குநர்கள் அப்படின்னு நம்ம வந்து ரஞ்சித், Mari Selvaraj, அதியநாதரை மாதிரியானவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் இடைநிலை சாதியை சேர்ந்த இயக்குநர்களுமே வந்து சாதிக்கு எதிரான படங்களை எடுக்கிறார்கள். Vetrimaaran Vetrimaaran ஒரு தலித் அல்ல, அவர் எடுக்கிறாரு. கழுவேத்தி முருகன் ஒரு திரைப்படம் வந்து நானுமே அதில் வசனம் எழுதியிருக்கிறேன். அந்த பையன் வந்து ஒரு தலித் அல்லாத ஒரு நான் தலித் தான், அவருமே சாதி எதிர்ப்பு படங்கள் இருக்கிறாரு. பிரம்மா இயக்குனர் பிரம்மன் சொல்லி நிறைய பேரை நம்ம வந்து வரிசைப்படுத்தலாம். அப்போ வந்து தலித் அல்லாதவர்களுமே கூட சாதி சாதியை எதிர்த்து ஒரு திரைப்படத்தை எடுக்கிறாங்க. இவங்களும் இப்போ Perarasu, Praveen Gandhi அல்லது Kanal kannan இவங்க எல்லாமே வந்து பிஜேபியோட ஐடென்டிட்டியாக இருக்கிறவங்க. Perarasu வை பொறுத்தவரை பிஜேபியிலே இருக்கிறார். இவர் Kanal kannan இந்து முன்னணி அமைப்பில் இருக்கிறார் பார்க்குறோம். Praveen Gandhi வந்து ரஜினியினுடைய ஆதரவாளராக அவர் இருந்தார். இப்போ அவர் பிஜேபியில் இருக்கிறாரா இல்லையான்னு தெரியல. ஆனால் அவர் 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 வந்து ஒரு மிகப்பெரிய, அதாவது அண்ணாமலையை தாண்டி அதிகமாக படித்தவர் அப்படிங்கிற மரியாதை தான் எனக்கு இருக்கிறது. அண்ணாமலை வந்து ரெண்டு லட்சம் புத்தகம் படிச்சிருக்காருன்னா, ரெண்டு லட்சம் ஆப்பு படிச்சிருக்காருன்னா, இவர் ஒரு நாலு அஞ்சு லட்சம் ஒரு இருபது கோடி ஆப்புகளை படித்து கரைத்து குடித்து புறப்படுகிறார். அவர் சொன்ன விளக்கங்கள்லாம் பயங்கரமாக இருந்தது. வந்து சத்து பிராமணன்னா யாரு? பிரம்மத்தை அறிந்தவன் தான் பிராமணன், இறைவனின் இறைவனின் சூத்திரத்தை அறிந்தவன் தான் சூத்திரியான், வைசியர் சத்திரியர் யாருன்னு அவர் சொல்லவே இல்லை. முஸ்லீம்களும் வெள்ளைக்காரனும் வந்ததுக்கு பிறகுதான் இங்கே வந்து இந்த மாதிரியான சாதியே வந்துச்சு.
அது ஆளுநர்லேருந்து எல்லாரும் பேசுகிறாங்கல்ல.
இல்லை, அதுதான் அந்த அஜெண்டா இருக்குது இல்லையா வந்து. அதாவது இங்கே இந்தியாங்கிறது ரொம்ப புனிதமான ஒன்று, இங்கே எந்த பிரச்சனையுமே இல்லை, வெளியிலேருந்து வந்தோன்னே தான் எல்லா பிரச்சனைகளும் ஆரம்பிச்சது அப்படிங்கிறது. வெளியிலேருந்து வந்ததுக்கு பிறகு தான் செட்டப் வந்து சீர்குலைய ஆரம்பிக்கிறது. அது பெரிய அளவில் ஒன்றும் இல்லாமல் போகலன்னா கூட சின்ன சின்ன உடைப்புகள் வருது இல்லை, அதை கூட இவங்களால தாங்க முடியலை. அப்போ அதுக்கு முன்னால் இங்கே எழுதப்பட்ட சாஸ்திரங்கள் இருக்குல்ல, மனு தர்மத்தில் வந்து அதுக்கு முன்னால் எழுதப்பட்ட சாஸ்திரங்கள், புராணங்களில் இருக்கக்கூடிய சாதிய ரீதியிலான விஷயங்கள், அம்பேத்கர் வந்து அவ்வளோ ஆயிரக்கணக்கான பக்கங்களில் வந்து ஆய்வு செய்து எழுதியிருக்கிறார். இப்போ அதெல்லாம் என்ன, இவங்க ஏதாவது படிச்சிருக்கிறாங்களா என்ன அப்படிங்கிறது நமக்கு சுத்தமாகவே தெரியலை. ஒன்று படித்து இவர்களை ஏமாற்ற வேண்டும், அல்லது ஒன்றுமே தெரியாமல் ஏமாற்ற வேண்டும். இதுதான் வந்து அடிப்படையில் இந்த இந்துத்துவம் அப்படிங்கிற இந்த பிஜேபி அல்லது இந்துத்துவ அமைப்புகள் இதோட பின்னணியில் இருக்குதுன்னு சொன்னால், அடிப்படையில் இந்த பிஜேபி அல்லது இந்துத்துவ அமைப்பு வந்து யாருக்கான கட்சி அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுகிறது. ஒரு பக்கம் பார்த்தோம் சொன்னோன்னா வந்து அது வந்து பிராமின்கான ஒரு கட்சியாக இருக்கிறது, இன்னொரு பக்கம் இடைநிலை ஜாதிக்கான ஒரு கட்சியாகவும் இருக்கிறது. அதாவது யார் ஆதிக்கம் செலுத்துகிறார்களோ அவர்களுக்கு சார்பான ஒரு கட்சியாக இருக்கிறது அப்படிங்கிறத
இல்லை, பட்டியலின மக்களும் பாஜகவில் இருக்க தானே செய்கிறாங்க, அதில் இருக்க நிர்வாகிகள் இருக்காங்க.
அதான் எல்முருகன் வந்து எல்லாருமே இருக்கிறார்கள். ஆனால் கடைசியில் வந்து அந்த பிஜேபி அல்லது இந்துத்துவ அமைப்புகள் என்பது உயர் சாதியினுடைய நலன்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் அது இருக்கிறது என்பதுதான் இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டில் இருக்கிறதுங்கிற. ஒரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் அவங்க தேவேந்திர குல வேளாளர்கள்லாம் நாங்கள் ஆதரிக்கிறோம், பட்டியல் வெளியேற்றத்தை ஆதரிக்கிறோம், அந்த பக்கமும் வந்து ஒரு ஒரு விளையாட்டை விளையாடுகிறார்கள். இன்னொரு பக்கம் மோகன்ஜியினுடைய படத்துக்கு வந்து முன்வரிசைக்கு வந்து ஹெச் ராஜாவிலேருந்து எல்லாரும் போய் திரைப்படம் பார்த்து அதை ஆதரிப்பதையும் நம்ம பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் மோடி என்ன சொல்கிறாருன்னா வந்து காங்கிரஸ் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா ஓபிசி எஸ்சி எஸ்டியுடைய இடஒதுக்கீடு தூக்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படிங்கிறாங்க வந்து. ஆக மொத்தம் இந்துக்களை, அதாவது இந்தியா வந்து இந்துக்கள் வர்சஸ் முஸ்லீம்கள்னு சொல்லி பிளவுபடுத்துவது ஒரு பக்கம், இன்னொன்று இந்துக்களுக்குள்ளேயே வந்து ஒரு பிளவு, இப்போ ஏற்கனவே பிளவுபட்டிருக்கக்கூடிய இந்துக்களை வந்து அந்த பிளவுவாதத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு அரசியல் ஆதாயத்தை அடைவது. ஆனால் கடைசியில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அது இடைநிலை சாதிகளுக்கு கூட உதவாது வந்து. கடைசியில் போய் அது வந்து யார் மிகச் சிறுபான்மையாக ஆதிக்கத்தில் இருந்து சாதியத்தினுடைய எல்லா பிரிவிலேஜையும் அனுபவிக்கிறார்களோ அவர்களுக்கு சாதகமாகத்தான் அது போகும். அதுக்கு இரையாகக்கூடியவர்களாக தான் பிரவீன்காந்தும் Perarasu போன்றவர்களுமே இருப்பாங்க.
பல விடயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி.
நன்றி.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை. This summer, meet the magical mermaid at V G B Marine Kingdom from April twelfth till May thirty-first. Welcome to V G B Marine Kingdom.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.